நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய ஜாக்பாட் தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி பொதுமக்களுக்கு அவ்வப்போது பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது MCLR உடன் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய கடன்களுக்கான வட்டியை கனரா வங்கி குறைத்துள்ளது. குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி அண்மையில் குறைத்தது. இதையடுத்து வங்கிகள் கடன்களுக்கான வட்டியை குறைத்து வருகின்றன. அந்த வகையில் கனரா வங்கி வட்டியில் 10 அடிப்படை புள்ளிகளை குறைத்துள்ளது. அதாவது 9.1 சதவிகிதத்திலிருந்து 9 சதவிகிதமாக கனரா வங்கி குறைத்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க் அவங்களுடைய கடன்களுக்கான வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்க. அந்த வகையில் கனரா வங்கி 10 அடிப்படை புள்ளிகளை வட்டியிலிருந்து குறைச்சிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி 9.1 சதவிகிதமாக இருந்திருந்துச்சுன்னா தற்பொழுது 9 சதவிகிதமாக அந்த வட்டி விகிதமானது குறைக்கப்பட்டிருக்கு. மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.